ஓம் சாய்ராம். நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களுமே நம்மளோட கர்மாவின் அடிப்படையில் தான் நடக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்குது, ரொம்ப பாசிட்டிவாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கும்போது நம்ம ஏதோ நல்லது பண்ணியிருக்கோம், அதான் நமக்கு நல்லது நடக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுவோம். இதுவே ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் நடக்குது, ஒரு கெட்டது நடக்குது அப்படிங்கும்போது என்ன பாவம் பண்ணோமோ, என்ன கர்மா நம்ம பண்ணோமோ, நமக்கு இந்த மாதிரி ஒரு கெட்டது நடக்குதே அப்படின்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்ணுவோம். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்குமே கர்மா தான் காரணம். இதை எப்படி நம்ம நல்ல விஷயமா நல்ல கர்மாவாக கொண்டு போகிறது அப்படிங்கிறதுக்கு நம்ம சாய்பாபா ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம சாய் சச்சரிதத்தில் ஒவ்வொரு விஷயங்களுமே பாபா ரொம்ப ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்துருப்பாங்க. மனிதனோட வாழ்க்கையில் இதை இப்படி எப்படி நீங்கள் பின்பற்றினீங்கன்னா, இந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையே ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப எளிய முறையில் அழகாக பக்குவமாக நமக்கு புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்துருப்பாங்க நம்ம சத்குரு சாய்பாபா. அதை அழகாக நம்ம பின்பற்றினாவே போதும், நம்ம வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் கெட்ட விஷயங்கள்லாம் நடக்கும்போது இந்த கெட்ட கர்மா தான் நம்ம வேலை செய்யுது அப்படின்னு நம்ம நினைப்போம் பார்த்தீங்களா? அதை எப்படி நம்ம நல்ல விஷயமா மாற்றணும் அப்படின்றதுக்கு நம்ம சாய்பாபா சொல்லி கொடுத்த ஒரு எளிமையான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இறைவனோட நாமத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க அப்படின்னு தான் பாபா சொல்லுவாங்கல்ல. எந்த கடவுளை உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இப்போ முருகப்பெருமானை பிடிச்சிருக்கு அப்படின்னா முருகா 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. இல்லை சிவபெருமானை பிடிச்சிருக்கா, ஓம் நமக்கு சிவாய ஓம் நமக்கு சிவாய ஓம் நமக்கு சிவாயா அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நம்மளோட கெட்ட கர்மாக்கள் அத்தனையுமே அவங்க போக்கிடுவாங்க. இதுதான் நம்ம சாய்பாபா ரொம்ப ரொம்ப அற்புதமாக சொல்லி கொடுத்துருக்காங்க. பாபா வாழ்ந்த போதே ஷிரடியில் உள்ள மக்கள் அனைவருமே எந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும், மாவரைச்சிக்கிட்டு இருந்தாலும், வீட்டு வேலை எந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் இறைவனோட நாமத்தை பாடிக்கிட்டே இருப்பாங்க, இறைவனோட பேரை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி இறைவனோட நாமத்தை அவங்க சொல்ல சொல்ல அவங்க செய்கிற செயல்கள் அத்தனையுமே நல்ல விஷயங்களாவே இருக்கும். அப்போ அவங்களுக்கு நடக்கிற விஷயங்களுமே நல்ல விஷயங்களாக தான் அவங்களுக்கு நடக்கும் இல்லையா? அதை தான் பாபா ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த செயல் செஞ்சாலும் இறைவனோட நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க, அப்போ உங்களுக்கு எந்த விஷயமே கெட்டதாகவே நடக்காது. அதை இறைவன் பார்த்துக்குவாரு, நல்ல விஷயமா அவர் நடத்தி கொடுத்துருவாரு அப்படின்னு தான் பாபா ரொம்ப அற்புதமாக நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க. இதே தான் ராதாகிருஷ்ணமாய் அம்மா பாபா வாழ்ந்த போதே நாம சப்தாகம் ஆரம்பிச்சாங்க. நாம சப்தாகம் அப்படின்றது இறைவனோட நாமத்தை தொடர்ந்து 7 நாளும் பாடிக்கிட்டே இருக்கிறது தான் நாம சப்தாகம். இதை ராதாகிருஷ்ணமாய் அம்மா ராமநவமி டயத்துல பாபா வாழ்ந்த போதே ஆரம்பிச்சாங்க. அதுல பாபாவுமே வந்து கலந்துக்கிட்டு நாம சப்தாகம் செஞ்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயத்தை, இறைவனோட நாமத்தை நம்மளும் தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நம்ம மனசுல உள்ள தீய எண்ணங்கள் எல்லாமே அழிஞ்சிரும். நமக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும். நம்ம நினைக்கிறது அத்தனையுமே இறைவன் நடத்தி கொடுப்பாங்க.
ராதாகிருஷ்ணமாய் அம்மாவால் ஆரம்பிக்கப்பட்ட அந்த நாம சப்தாகம் இப்போ வரைக்கும் எல்லா சாய் பக்தர்கள் வீட்லேயும் எல்லா சாய் கோயில்கள்லையுமே நாம சப்தாகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பாபாவோட விசேஷ நாட்களான ராமநவமி, குரு பூர்ணிமா, கோகுல அஷ்டமி, பாபாவோட மகா சமாதி, இந்த தினங்கள்ல கண்டிப்பா நாம சப்தாகம் எல்லார் வீட்லேயுமே எல்லா கோயில்கள்லுமே செஞ்சுட்டு வராங்க. இப்போ பாபாவோட மகா சமாதி வரப்போகுது. இந்த பாபாவோட மகா சமாதிக்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து நாம சப்தாகம் பண்ணலாம் வாங்க. இந்த நாம சப்தாகம் பண்றதுனால நம்ம மனசு ரொம்ப ரொம்ப சுத்தமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். நான் நம்ம சேனல்ல போன வருஷம் மகா சமாதிக்கு பாபாவோட நாம சப்தாகத்தை பத்தி உங்க எல்லாருக்குமே சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த வருஷமே பாபாவோட மகா சமாதிக்கு 7 நாட்கள் நம்ம எல்லாருமே நாம சப்தாகம் செய்ய போறோம். இதை சென்னையிலேருந்து சாய் நித்யா அந்த சாய்ராமுக்கு பாபாவின் அறிவுறுத்தல் படி ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது 6வது வருஷம் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த குரூப்பில் பயணம் பண்ணிட்டு வர்றோம். எல்லாருமே சேர்ந்து நாம சப்தாகம் பண்ணிட்டு வர்றோம். இந்த நாம சப்தாகம் அப்படின்றது பாபாவோட நாமத்தை நம்ம தொடர்ந்து 7 நாட்கள் பாட போகிறோம். அதாவது ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய். இந்த பாபாவோட நாமத்தை 7 நாட்களுமே 20 20 நிமிஷம் நம்ம செய்ய போகிறோம். ஒரு ஆளுக்கு வந்து 20 நிமிஷம் அலாட் பண்ணியிருப்பாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு 10 மணிக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா 10லேருந்து 10:20 வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த 10லேருந்து 10:20 வரைக்கும் இந்த ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் வேலையில் இருந்தாலும் வீட்டில் இருந்தாலும் நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் அதுக்கு பிரச்சனையே இல்லை. நீங்கள் பாபாவோட நாமத்தை உங்களுக்கு அலாட் பண்ணியிருக்க அந்த டைமில் வந்து ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா 24 மணி நேரமே நம்ம 7 நாட்கள் நம்ம சொல்ல போகிறோம். இந்த 7 நாட்களில் யாராவது ஒருத்தவங்க அந்த டைம் அலாட் பண்ணியிருக்க டைமில் நீங்கள் சொல்லாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா 24 மணி நேரம் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு டைம் மட்டும் நமக்கு மிஸ் ஆகிடும் இல்லையா? அதனால தான் யாருக்கு எந்த டைம் வேணுமோ, இப்போ உங்களுக்கு எந்த டைம் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, காலையில் எந்திரிச்சாலும் சரி, இல்லை மத்தியானம் பண்ணுறோம் அப்படின்னாலும் சரி, இல்லை ஈவினிங் பண்ணுறோம் அப்படின்னாலும், இல்லை நைட்டு பண்ணுறோம் அப்படின்னாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எந்த டைமில் நான் நாம சப்தாகம் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த டைம் ஒரு 20 நிமிஷம் நீங்கள் வந்து அலாட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேட்ச் இருக்கும். அதாவது காலை, மதியம், மாலை, இரவு அப்படின்னு சொல்லி 4 பேட்ச் இருக்கும். Morning batch, afternoon batch, evening batch, night batch அப்படின்னு சொல்லி 4 பேட்ச் இருக்கும். இந்த மார்னிங் பேட்ச் அப்படின்றது காலையில் 4:30 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும் இந்த மார்னிங் பேட்ச் பண்ணுறவங்க இருப்பாங்க. இந்த மதியம் ஆஃப்டர்நூன் பேட்ச் அப்படிங்கிறது 10:30 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் பண்ணுறவங்க இருப்பாங்க.
மாலை ஈவினிங் பேட்ச் அப்படிங்கிறது 4:30 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும் ஈவினிங் பேட்சில் பண்ணுறவங்க இருப்பாங்க. அடுத்து நைட் பேட்ச். நைட் பேட்ச் அப்படிங்கிறது 10:30 மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் 4:30 மணி வரைக்கும். இந்த நைட் பேட்சில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அதர் கண்ட்ரியில் உள்ளவங்க இருப்பாங்க. வெளிநாட்டில் உள்ளவங்க அத்தனை பேருமே இந்த நைட் பேட்சில் இருப்பாங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே நைட்டில் அழகாக பண்ணி முடிச்சிருவாங்க. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் உங்களுக்கு எந்த டைம் வேணுமோ அந்த டைமை நீங்கள் முடிவு பண்ணி அந்த பேட்சில் போய் சேர்ந்துக்கோங்க. அந்த பேட்சில் போய் சேர்ந்துட்டு உங்களோட பேர், இந்த டைம் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவங்க வந்து நோட் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் இந்த நாம சப்தாகம் என்னைக்கு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அக்டோபர் 6ஆம் தேதி நம்ம ஆரம்பிக்கிறோம். அக்டோபர் 6ஆம் தேதி காலையில் 4:30 மணிலேருந்து அக்டோபர் 13ஆம் தேதி காலையில் 4:30 மணி வரைக்கும் இந்த நாம சப்தாகம் தொடர்ந்து 24 மணி நேரமும் 7 நாட்கள் நம்ம செஞ்சுட்டே இருக்க போகிறோம். உங்களுக்கு எந்த டைம் வேணுமோ கரெக்டாக அந்த டைம் பார்த்து அந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க சாய்ராம். தொடர்ந்து 7 நாட்கள் 24 மணி நேரமும் இந்த பாபாவோட மகா சமாதி டைமில் பாபாவோட நாமத்தை நம்ம எல்லாருமே சொல்லிக்கிட்டே இருக்க போகிறோம். நம்ம சொல்ல போகிறது என்னமோ ஒரு 20 நிமிஷம் தான் ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் சொல்ல போகிறோம். ஆனால் இந்த குரூப்பில் பார்த்தீங்கன்னா 24 மணி நேரமும் 7 நாட்களுமே சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால இதுக்கு அவ்வளோ பெரிய வைப்ரேஷன்ஸ் இருக்கும். தொடர்ந்து 7 நாட்கள் பாபாவோட நாமம் அப்படியே ஒழிச்சுக்கிட்டே இருக்கும் இந்த பிரபஞ்சத்தில். இந்த நாம சப்தாகம் பண்ணுறதுக்கு எந்த விதமான ரூல்ஸுமே இல்லை சாய்ராம். நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் உட்காந்து பண்ணலாம். பீரியட்ஸ் டைம்ல நீங்கள் பண்ணலாம். உங்கள் மனசில் எந்த கோரிக்கை இருந்தாலும் பாபாவுக்கு முன்னாடி வச்சு இந்த நாம சப்தாகத்தை சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லாரோட வேண்டுதலையும் பாபா சீக்கிரமாக நிறைவேற்றி தருவாங்க. பாபாவை நம்புவோம், பாபாவுடன் இணைந்திருப்போம். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.